வணக்கம் மக்களே. ஏர்போர்ட் மூர்த்தி, அதாவது புரட்சி தமிழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வச்சு நடத்திக்கிருக்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், அவர்களை பற்றி செய்தி என்ன அப்படின்னா, அவர் மீது குண்டாஸ் சட்டம் விதிக்கப்பட்டு அவர்கள் சிறையில் ஏற்கனவே தான் இருக்கிறாரு. அவர் மீது குண்டாஸ் விதிக்கப்பட்டதாக நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு செய்தி வந்துச்சு. ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக தான் தெரியும். குறிப்பாக வந்து வேங்கைவயல் பிரச்சனைக்கு அப்புறம் தான் அவர் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டார். ஏன் அப்படின்னா அங்கேயே போய் ஸ்பாட்லேயே போய் என்கொயரி பண்ணி பெரிய அளவில் போராட்டம்லாம் பண்ணி குறிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பட்டியலின மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் யாருன்னா அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான். இந்த சமூக வலைதளங்கள் வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து சென்னையில் மட்டுமே பாப்புலராக இருந்தார். அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்துக்களை பேசக்கூடியவர், திராவிட கருத்துக்களை வந்து விமர்சனம் பண்ணக்கூடியவர். குறிப்பாக வந்து கருணாநிதி, பெரியார் ஈவேரா, ஈரோடு ராமசாமி இவர்களெல்லாம் வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சு திமுகவோட குடும்ப அரசியல், அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங்க்கு அப்புறம் சென்னையில் வந்து ஒரு பரபரப்பாக நல்ல மனசில் தோன்றதை பேசக்கூடிய ஒரு தமிழ் தேசியவாதி யாருன்னா அவர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான். மனசில் உள்ளதை தெளிவாக பேசக்கூடியவர். குறிப்பாக வந்து அவர் வந்து பறையரின சமூக மக்கள், அந்த மக்கள் வந்து இங்கே வந்து ஒரு அவர் வந்து ஒரு விடிவெள்ளியாக பார்த்தாங்க. எப்படி திருமாவளவனுக்கு போட்டியாக கூட அவர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து திருமாவளவனே வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களே வந்து பலமுறை விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்நிலையில் வந்து கடந்த செப்டம்பர் ஆறுன்னு நினைக்கிறேன், ஆமாம், அவர் வந்து ஒரு சின்ன விஷயமா வந்து தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி அலுவலகத்துக்கு சென்னையில் அந்த பீச்சில் உள்ள அந்த அலுவலகத்துக்கு போகிறாரு. அப்போ அங்கே போகையில் அங்கே அவர் உள்ள நுழையில விசிகாவை சேர்ந்த பிரமுகர்கள் வந்து அவர் வந்து தாக்க முற்படுறாங்க. அப்போ வந்து அவர் வந்து செருப்பாலேயே அவரை அடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி அடிக்கல இவர் வந்து திரும்பி தாக்க முயற்சிக்கிறார், அவங்க வந்து ஓடிடுறாங்க. இதெல்லாம் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு பேனாவையோ அல்லது சீப்பையோ அல்லது இந்த கீ செயினில் கத்தி மாதிரி இருக்கும் அதை இதை எடுத்து தாக்க முயற்சி செய்கிறாரு. இது வந்து ஜஸ்ட் ஒரு கைகலப்பு தான் வச்சுக்கோங்களேன். இவர் வந்து எதிர்த்தாக்கல் தாக்க முயற்சி செஞ்ச உடனே விசிகாவை சேர்ந்த தொண்டர்கள்லாம் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து வீடியோவாக நம்ம வந்து க சமூக வலைதளங்களையும் சரி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துலேயும் பார்த்துக்கிட்டோம். அப்போ அன்னைக்கே நைட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தான் வழக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. அதாவது இதில் வந்து பாதிக்கப்பட்டது ஏர்போர்ட் மூர்த்தி தான். ஏன் அப்படின்னா அவரை தான் செருப்பால் ஃபஸ்ட்டு அடித்தது. அந்த மாதிரி வீடியோக்கள் நிறையா வந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து தாக்குறது டெஃபென்ஸுக்காக இவர் வந்து திரும்ப தாக்க போனார், அவங்க வந்து ஓடிட்டாங்க. எப்பயுமே வந்து சட்டத்திலேயே இருக்குது. என்ன இருக்குன்னா, யாராவது உங்களை கொலை செய்யவோ அல்லது நீங்கள் வந்து யாராவது உங்களை தாக்க வந்தாலும் நீங்கள் உங்களை காப்பாற்றுக்கிறதுக்கு நீங்கள் வந்து மைல்டு லெவலில் நீங்கள் வந்து உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. அதாவது வலிமையை பயன்படுத்தலாம், ஆயுதத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லி இருக்குது. தன்னை பாதுகாக்கிறதுக்கு சட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அதை தான் செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அன்றைக்கே வந்து அந்த செப்டம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதியே உடனே அவர் மீது வழக்கு, இவர் மேலே தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டு அவர் வந்து இப்போ சிறையில் இருக்கிறார். இந்த கைது நடவடிக்கை எதிராக அவர் வந்து அவருடைய வந்து பெயில் ஜாமீன் வந்து இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை விசாரணைக்கு வருது. இன்றைக்கி ப செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அந்த விசாரணை வர்றதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக வந்து விசாரணை வந்துச்சுன்னா இவர் மீது அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு அல்லது குறைந்தபட்ச ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நேற்றுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் மீது குண்டாஸ் குண்டாஸுங்கிற சட்டம் சாரி குண்டாஸ் அப்படிங்கிற சட்டம் எதுக்கு போடுவாங்க அப்படின்னா, இது வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. சமூகத்தில் ஒருத்தர் வெளியில் இருந்தால் அவர் வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப பாதிக்கப்படுது, பொதுமக்களுக்கு அச்சுறுத்துறதாக இருக்குது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து பரிந்துரையின் பேரில் அந்த எஸ்பி வந்து குண்டாஸ் அந்த குண்டர்கள் தடுப்பு சட்டத்தை வந்து பிரயோகம் செய்வாங்க. இது பெரும்பாலும் சுதந்திரத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட வீரர்கள் முன்னாடி போடப்பட்டது. இது வந்து செடிசன் ஆக்ட் கூட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பின்னாடி எம்ஜிஆர் காலத்தில் தான் இந்த மாதிரி சட்டங்கள் நிறையா பயன்படுத்தப்பட்டுச்சு. அப்போ வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, அதே மாதிரி கஞ்சா, அபின் இந்த மாதிரி போதைப்பொருள் விற்கிறவங்க, இவங்க மாரிலாம் வந்து இந்த குண்டாஸ் சட்டம் போட்டப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சமீப காலங்களாக ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகள் வந்து இந்த குண்டாஸ் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, தங்களுக்கு விருப்பமில்லாத எதிரிகளான அரசியல், தங்களை பேசக்கூடிய அரசியல்வாதிகள், எதிர்க்கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள். இப்போ எதிர்க்கட்சி தலைவர்கள் வேலையெல்லாம் இப்போ யாருமே செய்யறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்றைக்குமே வந்து சமூக வலைதளங்கள் யூடியூபர்ஸ் தான் இந்த மாதிரி யூடியூப்பில் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, சவுக்கு சங்கர், கிஷோர் கே சாமி, இவர்களெல்லாம் எதிர்க்கட்சியே கிடையாது. இப்போ எதிர்க்கட்சி மேலே குண்டாஸ் போடுறது கிடையாது. எவன்லாம் வந்து ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணுறானோ அது அதிமுக இருக்கலையே அதே நடந்துச்சு, இப்போ திமுக இருக்கலையும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டம் போடப்படுது. இப்போ இன்றைக்கி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது போடப்படுறது. குண்டாஸ் போட்டால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அதற்கான ஜாமீன் வந்து இதில் தான், அதாவது ஹைகோர்ட் உயர்நீதிமன்றத்தில் தான். அதுவும் வந்து இதுக்குன்னு ஒரு ஒரு தனி டிவிஷன் பெஞ்சு, அது எப்போயாவது ஒரு முறை தான் உட்காரும். மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ. அதில் வந்து ஒரு மூணு நாலு ஜட்ஜஸ் இருப்பாங்க. குண்டாஸ் உடைக்கிறதுக்கே வந்து நிறையா பணங்கள் செல செலவு செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஒன்றுமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாமீன் வர்ற வரைக்குமே, அந்த பெயில் வர்ற வரைக்குமே வந்து அவர் வந்து சிறையில் இருப்பார், வெளியில் வர முடியாது அப்படிங்கிறக்காக இந்த குண்டாஸ் ஆக்ட் போடப்படுகிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ கொலைகள், கொள்ளைகள், எத்தனையோ வந்து லைவ் வீடியோலாம் கூட கொலைகள்லாம் நடக்குது. அவர்கள் மீதெல்லாம் கூட அந்த கொலைகாரர்கள் மீது அல்லது வந்து பெ பெண்களை வந்து சி சிறு குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்கிறது, அவர்கள் மீதெல்லாம் கூட இந்த குண்டாஸ் தடுப்புச் சட்டம் போடுறது கிடையாது. ஆனால் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த சம்பவம், இந்த செப்டம்பர் ஆறு சம்பவங்கிறது ஜஸ்ட் என்னது ஒரு கைகலப்பு தான். யாருக்கு இதில் காயமோ, இவர் சைடு ஒன்றும் காயம் கிடையாது, அந்த விசிகா சைடு அவங்க சைடும் ஒன்றும் காயம் கிடையாது. ஆனால் இது ஒரு சின்ன கைகலப்புக்கு வந்து இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி வெளியில் வராதபடி அவர் மீது ஜாமீன் போட்டிருக்காங்க. இது சாரி ஜாமீனில் வெளியில் வராதபடி குண்டாஸ் போட்டிருக்காங்க. குறைஞ்சது அவரால் ஒரு ஆறு மாதத்துக்கு வெளியில் வர முடியாது. சரி ரைட்டு, இது வந்து உங்களுக்கு தெரியும் என்ன இதில் என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லி சொல்லிப்பீங்க. சரி, இவர் இந்த குண்டாஸு போடுறதுக்கான காரணம் என்ன, அதுதான் இங்கே வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்.
பொதுவாக வந்து திமுக வந்து எப்படின்னு வச்சுக்கோங்களேன், திராவிட கட்சிகள் அதிமுக ஒரு மாதிரினா திமுக எப்படின்னா தன்னை விமர்சனம் பண்ணுறவங்கள, தன் கொள்கைக்கு எதிரானவங்கள, தன்னை தன் சொல் பேச்சை கேட்காதவங்கள அப்படியே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு எப்படா சான்ஸ் கிடைக்குன்னு பார்த்து அவங்க மீது என்ன செஞ்சிடும், வகையாக கேஸ் போட்டு மாட்டி விட்டுரும். அந்த மாதிரி தான் வந்து மாரிதாஸ்லேருந்து கிஷோர் கே சாமிலேருந்து அதிகமாக குண்டாஸ்னால் பாதிக்கப்படுது சவுக்கு சங்கர்னு வச்சுக்கோங்க. சவுக்கு சங்கர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஜெயிக்கிறக்கா போராடினவர். அதே சவுக்கு சங்கரை திமுக ஆட்சி வந்து என்ன செஞ்சுன்னா பல கேஸுகள் போட்டு குண்டாசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி திமுக வந்து என்ன செய்யும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் தனக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்கள வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். எதுலடா மாட்டுவாங்க, சிக்குவாங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு முறை குண்டாஸ் போயிட்டு இப்போ தான் வெளில வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் அந்த கட்சியை சேர்ந்தவர். ஸோ அந்த மாதிரி இவர் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாகவே தொடர்ந்து திமுகவையும் சரி, திராவிட கொள்கையிலும் சரி, ஈரோடு ராமசாமியிலேருந்து அண்ணாலேருந்து, குறிப்பாக கருணாநிதி குடும்பத்திலேருந்து, இதை தொடர்ந்து திமுகவை ஆதரிக்கக்கூடிய வீரமணினாலும் சரி, இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவனாலும் சரி, யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அவங்கள வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். இன்னும் சொல்லப்போனால் விசிகாவை கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். ஏன் அப்படின்னா திமுகவுக்கு அவர் ஒட்டுண்ணி மாதிரி இருக்கிறாரு அப்படின்னா சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த அவுட் பஸ் தாங்க முடியாமல் தான் வந்து திருமாவளவனே வந்து ஒரு முறை சொல்லியிருக்காரு, பறையன்னு சொல்லிட்டு வருவான், அவனை வந்தானா செருப்பால் அடி அப்படின்னு அவர் சொன்னதுனாலே என்னன்னு தெரியல, உண்மையாகவே தொண்டர்கள் வந்து செருப்பால் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து வீரியமாக பேசக்கூடியவர், நல்ல போல்டான துணிச்சலான ஆள்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஜெய்ஜாண்டிக்காக இருக்கக்கூடிய ஒருத்தர். அப்போ இந்த திமுக வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும். எதிராக சான்ஸு அப்படின்னு பார்த்து என்ன செஞ்சிடும், அவங்க மேலே வழக்கை போட்டு விட்றோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து முன்னாடியும் நடந்திருக்கு சீமான் மீது. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் தனக்கு பிடிக்கலையோ அவங்க மேலாம் குண்டா ச சட்டத்தை போட்டு அவங்க வந்து வெளியில் விடாதபடி பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த குண்டாஸ் போட்டதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். அரசியல் வல்லுநர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி சாதாரண ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு கைகலப்பு பிரச்சனை, எந்த விதமான காயமோ ரத்தமோ எதுவுமே இல்லை, ஆனால் ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து குண்டாஸ் போடுற அளவுக்கு அப்படின்னா ரெண்டு ரெண்டு தான். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, தமிழ் தேசிய அரசியலை யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்களெல்லாம் வந்து திமுக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க மீது என்ன செய்யும், வழக்கு போடும். இந்த மாதிரி அவங்கள நசுக்க பார்க்கும். ஒன்று என்ன செய்யும், பதவி பணம் கொடுத்து இழுக்க பார்க்கும். அதில் விழுந்தவர் தான் மாப்போசியிலேருந்து சிபி ஆதித்யநாத்லேருந்து பெரிய பெரிய தலைவர்கள், ஆளுமைகள். அப்போலாம் அவங்களாம் பாவம், அவங்களுக்குலாம் வந்து இந்த திமுகவோட சூழ்ச்சியோ திராவிட கட்சிகளோட சூழ்ச்சியோ தெரியாமல் ஆரம்பத்தில் அவங்க வந்து தமிழ் தேசிய அரசியலை பேசிக்கிட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அவங்க வந்து இந்த தமிழ் கருணாநிதி இவங்களுடைய சூழ்ச்சியில் உள்ளே விழுந்து கடைசியில் வந்து திமுகவிலையும் திராவிட கட்சியில அங்கேயும் ஆயிட்டாங்க. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒன்றுன்னு சொல்லி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த திமுக வந்து என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல பணம் கொடுத்து பதவி கொடுத்து எம்பி பதவி போஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு போர்டு வாரிய போஸ்ட் இந்த மாதிரி பணம் கொடுத்து கொடுத்து பார்க்கும். அப்படி இல்லை அதையும் தொடர்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அடுத்து என்ன செய்யும் அப்படின்னா, அது அடாவடியில் இறங்கும். அதுதான் இந்த மாதிரி வழக்குகள். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி மீது சின்ன இந்த பிரச்சனைக்கு குண்டாஸ் போட்டது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசுனது முதல் காரணம். தமிழ் தேசிய அரசியல் தொடர்ந்து பேசுகிறார். ஏன் வந்து திமுக வந்து அதிமுகவில் கூட தமிழ் தேசியம் வந்து நல்லா வளரும்னு வச்சுக்கோங்களேன், திமுகவில் வந்து அந்த அளவுக்கு வளராது. ஏன் அப்படின்னா தமிழ் தேசியம் வளர்றது திமுக பிடிக்காது. ஏன் அப்படின்னா அந்த தமிழ் தேசிய அரசியலை போர்வையை மூடி இருக்கிறது யாருன்னா திமுக தான், இந்த திராவிட கட்சிகள் தான். ஸோ தமிழ் தேசியம் வந்து அந்த ஆணி வேரையே வந்து அசைச்சு பார்க்குது. இப்போ பாஜக ஆரிய தேசியம் பேசுகிறவங்க அவங்க கூட வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா, திராவிட கொள்கையில் வந்து அந்த அளவுக்கு சித்தாந்தத்தை வந்து அவங்க வந்து ஆணி வேறு அசைச்சு பார்க்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்க மீது கூட வந்து என்ன செய்யும், சாஃப்டாக இருக்கும், விமர்சனத்தோடு நிற்கும். ஆனால் இந்த தமிழ் தேசியவாதிகள் மீது மட்டும் திமுகவும் சரி திராவிட கட்சிகள் சரி எப்பயுமே ரொம்ப விக்ரஸாக விரித்தனமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவன் வந்து இந்த அடிப்படை பேஸ் மட்டத்தை உழுக்கக்கூடியது அப்படின்னா தமிழ் தேசியம். அதனால தான் வந்து இந்த மாதிரி தமிழ் தேசியவாதிகள் மீது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா உடனே அவங்க மீது இந்த மாதிரி குண்டாஸ் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய சட்டத்தை போட்டு அவங்கள வந்து நசுக்க பார்க்கும். நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி இருந்துச்சுன்னா அந்த அந்த டென்யூரில் வந்து தமிழ் தேசியம் அந்த அளவுக்கு வளராது. ஏன் அப்படின்னா அவர்கள் வந்து கூட்டம் பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுக்காது. ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா அவங்க மீது வழக்கு போடும். சும்மானாலும் அவங்கள வந்து தடுப்பு காவல் இந்த மாதிரிலாம் போட்டு அவங்கள வந்து என்ன செய்யும், வெளியிலேயே செயல்பட விடாமல் பண்ணணும். அவங்கள வந்து பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ண விடாது. எப்பயுமே அவங்கள வந்து என்னது நுண்ணறிவு போலீஸ் வந்து இப்போ அப்படியே கண்காணிக்கும். இதனால அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொருளாதார ரீதி எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்க மேலே மெ மேலும் இந்த மாதிரி போடுறதுனால தமிழ் தேசியவாதிகள் அவங்களால அதிமுக ஆட்சியில் செயல்படுற மாதிரி அவங்களால வந்து திமுக ஆட்சியில் செயல்பட முடியாது. அது காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் தான் தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு தான் அவங்க வந்து திராவிட கட்சிகள் அன்றைக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ அந்த பேஸையே உழுக்கக்கூடியது எது அப்படின்னா தமிழ் தேசியவாதிகள். இன்னொன்று, தமிழ் தேசியவாதிகள் அந்தளவுக்கு ஈஸியாக வந்து விலை போக மாட்டாங்க. நீங்கள் வந்து மற்ற கட்சிகளில் இருந்து திமுகவில் இருந்தோ காங்கிரஸ்லேருந்தோ பாஜகலேருந்து திமுகவுக்கு வருவாங்க ஒழிய, பெரும்பாலும் ஒரு உண்மையை படித்த, அதாவது உண்மையான வரலாறு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து தமிழ் தேசியவாதி வந்து கண்டிப்பாக திமுகலையும் மற்ற கட்சிகளையும் போய் சேர மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து திமுக வந்து ரொம்ப உறுத்தும். இன்றைக்கி அதிமுகவில் உள்ள ஆட்களை வந்து ஈஸியாக திமுக காசு கொடுத்து விலை கொடுத்து சீட்டு தரேன், எம்பி தரேன், அமைச்சர் தரேன்னு சொல்லி விலை வாங்கி விலையை பேசி வாங்கிடலாம். இப்போ கமலஹாசன்லாம் ஈஸியாக விலைக்கு போன காரணம் அதுதான் ரீசன். ஆனால் அதே சமயத்தில் இந்த தமிழ் தேசியவாதிகள் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா அந்த மாதிரி அவங்க வந்து விலை போக மாட்டாங்க. ஸோ அதனால் திமுக வந்து என்ன செய்யும், தமிழ் தேசியவாதிகள் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள வந்து நசுக்க பார்க்கணும். அந்த ஒரு காரணம் இவர் ஏர்போர்ட் மூர்த்தி. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து திருமாவளவன் வந்து கூட்டணியிலேருந்து வெளியில் வரணும், ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த விதமான தி இதுவுமே வந்து திமுக வந்து ஆதரவு தர மாட்டேங்குது அப்படிங்கிறதுனாலையும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவரும் பறையர் அவரும் பறையர். ஸோ அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு கோரிலேட் பண்ணணும் அப்படின்னு. இப்போ இது இவர் ஏர்போர்ட் மூர்த்தி குண்டாஸ் போட்ட மூலம் விசிக்கு அவங்க கொஞ்சம் கூல்படுத்துகிற மாதிரி, இப்போ இந்த அழுகிற குழந்தைக்கு ஏதாவது பிஸ்கட்டு சாக்லேட் கொடுக்குற மாதிரி இது ஒரு ட்ரெண்டு. இன்னொன்று வந்து பிரித்தாளும் கொள்கையை கடைபிடிக்கிற அதே ஒரு காலகட்டத்தில் அன்னைக்கு பாளையக்காரர்கள் அவங்களாம் செஞ்சாங்க பார்த்தீங்களா, தெலுங்கர்கள் ஆட்சி. அதே மாதிரி தான் இன்றைக்கும் என்ன செய்யுது, இப்போ திருமாவளவனுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து வளர்த்து விடுறது. அதுவும் ஒரு தெரிஞ்சோ தெரியாமல் வளர்த்து விடுறது. இப்போ இன்றைக்கி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து தமிழ்நாடு சென்னையில் மட்டும்தான் தெரிஞ்சவர். இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த ஊடகத்துக்கும் அவர் வந்து பேசப்படுகிறார். பறையர் சமூகத்திலேருந்து இன்றைக்கி அவருடைய பதிவுக்கு அவர் கைது கீழே உள்ள இதெல்லாம் பாருங்கள், அடுத்த பறையர் சமூகத்துக்கு ஒரு பெரும் தலைவர் அப்படிங்கிறது இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அளவுக்கு கொண்டு வருது. அப்போ இதுதான் வளர்த்து விடுறது. அப்போ வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்பிளிட்டை உருவாக்குது. ஸோ இதெல்லாம் வந்து என்னது, இதெல்லாம் இதுதான் தேர்தல் அரசியல், இதுதான் அந்த வாக்கு அரசியல், இதை நோக்கி போகிறது. ஸோ இதுதான் குறிப்பாக முக்கியமான காரணம். தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வெளியில் யார் இந்த மாதிரி பேசினா அவங்கள நசுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி அவர் மீது குண்டாஸ் போடுறது. ஸோ இது ஒன்றும் இது கிடையாது. இன்றைக்கி ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து இன்றைக்கி சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயும் ஏர்போர்ட் மூர்த்தியை ப்ரைஸ் பண்ணி போடுறாங்க. ஸோ அப்போ சமூக அதாவது தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் இன்னொரு தலைவர் உருவாகிறார், அவர்தான் ஏர்போர்ட் மூர்த்தி.